தேர்தல் ஆணையர் அருண் கோயல் திடீரென பதவி விலகி இருப்பது தேசிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல வகையில் ஐயத்தையும் அச்சத்தையும் உருவாக்கியிருக்கிறது. அவர் என்ன நெருக்கடியில் இந்த சூழலில் பதவி விலகியிருக்கிறார்? அவரை அச்சுறுத்தி இருக்கிறார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணத்திற்காக பதவி விலகச் சொல்லியிருக்கிறார்களா என்ற பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் ஒரு ஆணையர் இல்லை. தலைமை தேர்தல் ஆணையரும் இவரும் இரண்டே பேர் தான். இப்போது இவரும் பதவி விலகியதால் தலைமை தேர்தல் ஆணையர் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். இன்னும் ஓரிரு நாட்களில் தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருந்த நிலையில் இப்படி பதவி விலகியிருப்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கிறது. உச்சநீதிமன்றம் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகளை விசாரித்து, குறிப்பாக தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்வதற்கான தேர்வு குழுவில் இந்திய தலைமை நீதிபதி இடம்பெற தேவையில்லை என்கிற வகையில் இயற்றப்பட்ட சட்டத்தை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கை விரைந்து விசாரித்து ஓரிரு நாட்களில் அந்த சட்டத்தை தடை செய்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையரும் இடம்பெறக்கூடிய தேர்வுக்குழுவை உருவாக்கி தேர்தல் ஆணையர்களை நியமிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், தேர்தல் தேர்தல் பங்கீடு குறித்து.
தேர்தல் ஆணையர் அருண் கோயல் கடந்த இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரிலே modi அரசின் அழுத்தத்தால் விருப்ப ஓய்வு கொடுத்துவிட்டு இந்த பதவியிலே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நியமனம் செய்யப்பட்டார். ஆகவே இவர் modi அரசுக்கு சாதகமானவர்தான். ஆனாலும் பதவி விலகி இருப்பது ஏன்? modi அரசை எதிர்த்தா அல்லது modi அரசின் சதித்திட்டங்களுக்கு ஒத்துழைப்பதற்கான நோக்கத்தோடா என்கிற கேள்வி எழுகிறது.
நேர்மையான முறையிலே நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுமா என்கிற சந்தேகம் எழுகிறது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் என்ன சதித்திட்டங்களை தீட்டியிருக்கிறார்களோ என்கிற கேள்விகள் எழுகின்றன. பல்வேறு வகையான கேள்விகளை எழுப்புகிற வகையில் அருண் கோயல் அவர்களின் பதவி விலகல் அமைந்துள்ளதால் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதை எதிர்த்து கண்டன குரல்களை பதிவு செய்திருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் உடனடியாக இதில் தலையிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறார்.
தேர்தல் ஆணையத்தை பாஜகவின் கைப்பாவையாக மாற்ற பாஜக பார்க்கிறது.
ஏற்கனவே அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது என்பதற்கு சான்றுதான் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மீறி ஆணையர்களை நியமிக்கக்கூடிய தேர்வுக்குழுவில் செலக்ட் கமிட்டியில் இந்திய தலைமை நீதிபதி இடம்பெற தேவையில்லை என்கிற வகையில் பிரதமரே கூடுதலாக ஆணையர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்கிற வகையில சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி ஆகியோர் கொண்ட தேர்வுக்குழுவில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் அடுத்த ஆணையரை நியமிப்பதற்கு சட்டம் வகிக்கக்கூடிய வகையில், பிரதமரே நியமிக்கக்கூடிய வகையில் சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த சட்டம் கூடாது என்ற, தடை செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும், இந்த சட்டத்தை தடை செய்ய வேண்டும், தலைமை நீதிபதி இந்த குழுவில் இடம்பெற வேண்டும், தலைமை நீதிபதியும் இடம்பெறுகிற தேர்வு குழு குழுவின் அடிப்படையில் அந்த குழு தேர்தல் ஆணையர்களை நியமிக்க வேண்டும். இதுதான் விடுதலை சிறுத்தைகள் இப்போது வைக்கிற கோரிக்கை.